வணக்கம். நம்ம இங்கே பார்க்குறது வீரபத்திரர் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க அனுமந்தபுரம் அப்படிங்கிற இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே சுயம்பு மூர்த்தியாக சிவபெருமானின் அம்சமான அகோர வீரபத்திர சுவாமி எழுந்தருளியிருக்கார். சுவாமி நெற்றியில் சிவபெருமானின் லிங்க வடிவமும் பொருந்தி ஒரு கையில் கத்தியும் கேடயமும் மற்றொரு கையில் வில் அம்பும் ஏந்தி தாமரை பீடத்தில் நின்ற கோலத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கிறார். அழகும் சாந்தமும் நிறைந்த சுவாமியாக வீரபத்ரர் மனதில் பதிந்து விடுகிறார். திருக்கோயில் 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த மிக பழமையான திருக்கோவிலாகும். சுவாமியின் எதிரே சிவபெருமானின் வாகனமான நந்தி தேவர் காட்சியளிக்கிறார். தனி சந்நிதியில் பத்ரகாளி அம்மன் காட்சியளிக்கிறார். தட்சனை வதம் முடித்த பின்னரும் சினம் தணியாத வீரபத்ரர் சிவபெருமானிடம் சினம் தணிய அருளுமாறு வேண்டினார். சிவபெருமான் அருளியபடி பூலோகத்தில் வெற்றிலை கொடிகள் படர்ந்துள்ள இடத்தில் வீரபத்ரர் எழுந்தருளினார். இந்த இடமே அரண்மைந்தபுரம். அரண்மைந்தனான வீரபத்ரர் அருளும் ஊர் என்பதால் அரண்மைந்தபுரம் என்ற பெயர் மருவி அனுமந்தபுரமானது. இத்திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அகோர வீரபத்ரர் காலையில் குழந்தை பொலிவுடனும் உச்சி வேளையில் வாலிப தோற்றத்தோடும் மாலையில் வயோதிக தோற்றத்தோடும் காட்சியளிப்பது சிறப்பானது. இங்கு மூலவருக்கு வெற்றிலை மாலை காப்பு விசேஷமான ஒன்று. பல வகை உடல் நோய்களை அடியோடு தீர்க்கும் குணமுடையது வெற்றிலை. அதுபோல் வெற்றிலை தோட்டத்தில் தோன்றியவர் ஸ்ரீ அகோர வீரபத்ரர் ஆதலால் அர்ச்சனை தட்டுடன் வெற்றிலை மாலையும் பக்தர்கள் வாங்கி செல்கின்றனர். ஸ்ரீ அகோர வீரபத்ரர் தீய சக்திகள், மனதை பாதிக்கும் பில்லி சூன்யம், ஏவல் ஆகியவற்றை விரட்டும் சக்தி மிக்கவராக விளங்குகிறார். மனநலம் பாதிக்கப்பட்டோர், தீராத மனோவியாதியால் பீடிக்கப்பட்டோர், மனக்குழப்பம், தெளிவின்மை, மனசஞ்சலம் போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டி பக்தர்கள் இங்கேயே தங்கியிருந்து குணம் பெற்று செல்கின்றனர். மிகவும் சக்தி வாய்ந்த திருக்கோவில். மிகவும் சக்தி வாய்ந்த வீரபத்ரரை வணங்குவோம்.